அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பூஜை பண்ணேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அன்னைக்கு திருப்பதிக்கு போயிட்டு வந்ததோடு அப்புறம் வீடியோ போடலை. ஏன்னா இப்போ வந்து எங்கள் பொண்ணு தான் நான் வந்து வீடியோ எடுத்து அங்கே அனுப்புவேன், அவங்க எடிட் பண்ணி போடுவாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. காரணம் வந்து உங்களுக்கே தெரியும். அவங்க புதுசாக வந்து இப்போ வந்து கேட்டரிங் பிஸ்னஸ் ஆரம்பித்ததுனால அது வீட்டையும் பார்த்து யூடியூப்பு அதுலேயும் வீடியோ எடுத்து அங்கேயும் போயிட்டு எல்லாம் சேர்ந்து ரொம்ப அந்த பிள்ளை பிஸி ஆகிட்டாங்க இப்போ. அதனால் நானும் எதுவும் வீடியோ ஒன்றும் எடுக்கலை. சரி இன்னைக்கு சரி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சரி சாமி கும்பிட்றோம், அதனால் சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவோ பிள்ளைகளுக்கு வந்து திறமையான பிள்ளைகளை வந்து ஒன்று பாராட்டணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் அமைதியாக இருந்துடணும். அதாவது நிறைய பிள்ளைங்க வந்து வீட்டுக்காரரு பிள்ளைகளுக்கே ஒழுங்காக சமைச்சு போடாமல் குடும்பத்தையும் பார்க்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த சூழ்நிலையில் வந்து எங்கள் பொண்ணு வந்து இவ்வளவு வந்து டேலண்ட்டாக வந்து எல்லாரும் ஒவ்வொரு படியாக வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து முன்னேறி முன்னேறி வந்து இன்னைக்கு வந்து அது கனவை வந்து அது கனவுன்னு இல்லை, அவங்க வீட்டுக்கார கனவை வந்து இன்னைக்கு வந்து நிறைவேற்றி நிறைவேற்றிருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து எல்லாரும் நான் சாப்பிடணும், எல்லாரும் வந்து நம்ம சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் அப்படின்ற ஒரு நல்ல குறிக்கோளோடு இருந்தார். இருந்தாலும் நம்ம சாதாரணமாக வந்து ஒரு பார்ட்டி வைக்கிறோம், அது கூப்பிட்றோம், சாப்பாடு போடுறோம், போகிறோம் அப்படின்னு இல்லாமல் எல்லாத்துக்கும் வந்து அது போய் சேரணுன்ற ஒரு அடிப்படையில் வந்து அவர் சரி ஒரு பிஸ்னஸாக இதை பண்ணணும்னா தான் வந்து நம்ம நல்லா இதாக வர முடியும். அவர் வேலை பார்க்கறதுனால வந்து அது வந்து அவர் வந்து இதில் ஈடுபட முடியாது. எங்கள் மக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுவுமே எவ்வளவோ இதில் போயிட்டு செஞ்சு குழந்தைகளை பார்த்து அது ஒவ்வொரு படியாக வந்துதே அந்த லெவலுக்கு அந்த டீச்சர் வேலை கிடச்சிச்சு. சாதாரணமாக போயிட்டு எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறதில்ல. இப்போ வந்து இதுவும் சரி ஒரு இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சேர்ந்து அதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது லைசன்ஸ் வாங்கி எல்லாம் பண்ணி இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் சர்வீஸ்க்கும் கொஞ்சம் ஆளுக வந்து அங்கே கிடைக்குது. அதனால் வந்து சரி துணிஞ்சு செய்யலாம் அப்படின்றதுனால வந்து நம்மளுக்குன்னு ஒரு தொழில் கையில் இருந்தால் அது பின்னாடி வந்து அது வந்து எப்பயுமே வந்து சமையலுன்றது வந்து எந்த இது டவுன் ஆனாலும் வந்து சமையல் வந்து விரும்பி எல்லாரும் இது பண்ணுவாங்க. அதுக்காக தான் வந்து அவங்க இந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் சாதாரணமாக வந்து பேசுகிறவங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். என்னடா ஒன்றா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வருமானம் பத்தலையா சம்பாதிக்கிறது, யாருக்கு தான் வந்து போதுன்ற மனசு வந்து வரும். அம்பானி கூட தான் வந்து எல்லாம் இருந்தாலும் இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருப்பார் அவர். வாழ்க்கையில் சம்பாதிக்கணும், இன்னும் என்ன பண்ணணும், எல்லா கம்பெனிக்காரவங்கெல்லாம் அதைத்தான் செஞ்சிகிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பெருசாக வந்து இது வளர்ந்து வந்துட்டாங்க, உங்களுக்கு இது பத்தலையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ம் இதுவரை வந்தது வந்து காவாசி கடலை தான் த தாண்டி வந்திருக்காங்க. இன்னும் பிள்ளைங்க படித்து அது காலேஜ் போகும்போதே அவங்களுக்கு செலவுகளே இருக்குது. அதுக்கெல்லாம் பணம் தேவைப்படும். இருக்க வீடு வாங்கிட்டாங்க. மற்றதோட பொருளாதார இதுக்கெல்லாம் வந்து நம்ம சம்பாதிக்கணும்ல. அதுக்கு பிடிச்சிருக்கு, அது செய்யுது. பிடிச்சா பாருங்க, இல்லைன்னு சொல்லாட்டா அமைதியாக இருந்துட்டு போங்க. இதுக்கு எதுக்கு வந்து நம்ம வந்து தேவையில்லாமல் அந்த பிள்ளை மனசை எவ்வளவு செஞ்சு இது பண்ணுற பிள்ளைய போய் மனசு சங்கடப்படுத்தணும். என்னமோ எனக்கு தோணுச்சு, சரி அந்த பிள்ளைக்கு பதிலாக சரி நம்ம பேசுவோமே, ஏன்னா தாய்க்கு தானே வலிக்கும். அவங்க அவங்க பேசிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் பெற்றவங்களுக்கு தானே அது வந்து வலிக்கும். எவ்வளவு நம்ம சிரமப்பட்டு அந்த பிள்ளைய வந்து இவ்வளவு தூரம் இவ்வளோ தூரம் கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்த்து வீட்டுக்குள்ளேயே அவ்வளோ ஒரு இதாக வெளியே விடாமல் பாதுகாப்பாக அப்படி வந்து வளர்த்து இது பண்ணால் நம்ம பிள்ளை இன்றைக்கி போய் ஒரு வெளிநாட்டில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தா எங்களுக்கு அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. என் மகளா இது இவ்வளோ தூரம் வந்து இதாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரியே பொத்தி பொத்தி வச்சுருந்தோம். அவங்க டேலண்ட்டை வந்து வளர்க்குறதுக்கு வந்து எங்கள் மருமகனும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால தான் வந்து அவங்க எந்த உயரத்துக்கு வேணாலும் போக முடியும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த இது பண்ணுனாலும் கலந்து ஆலோசனை பண்ணி தான் செய்வாங்க.
அது நம்மளுக்கு வந்து பிடிச்சிருந்தா அதை பாருங்க, பிடிக்கலைன்னா பேசாமல் இருங்க. எங்கள் ஊர்லேயே வந்து எங்கள் பொண்ணையும் பையனையும் வந்து எல்லாரும் வந்து இன்னார் மக சந்தியா சந்தோஷ்குமார்னு சொன்னால் எல்லாரும் வந்து நல்ல பிள்ளைங்கன்னு சொல்லி பாராட்டுவாங்க. அதனால் எந்த ஊர் எந்த நாட்டுக்கு போனாலும் சொல்லி அதோட எங்கள் பிள்ளைங்க வந்து தனித்துவமாக தனியாக தெரிவாங்க எல்லாருக்குமே. அந்த அளவுக்கு வந்து பழகுறது, பழகுற விதம், ஆளுகளை அனுசரித்து போகிறது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து நல்லா பழகி, எங்கள் பையன் வந்து இருக்கிற ஊர்லேயும் வந்து அவர் அங்கேயும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு, அவரும் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே யாருக்கு என்ன யோசனை வேணுமோ என்ன ஹெல்ப் வேணுமோ எல்லாமே அவர் வந்து செய்வாப்படி. அது மாதிரி எங்கள் பொண்ணும் வந்து எல்லாருக்கும் வந்து நல்லா பார்த்துக்குருவாங்க, அரவணைச்சு. சொந்த பந்தம் எல்லாம் நம்ம ஊரில் இருக்காங்க. அங்கே பக்கத்தில் இருக்கவங்க தானே அவங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்க தான் எல்லாம், அத்தை மாமா சித்தப்பா சித்தி எல்லாமே அந்த உறவுகளுக்கு தான் அவங்களுக்கு சொந்தம். அதனால் அதை வந்து அவங்க வழி நடத்தி இவ்வளோ தூரம் வந்து கொண்டு செலுத்துகிறதே வந்து அதை தான் அந்த பார்க்குறவங்களுக்கு வந்து என்னடா இவங்க வந்து கூட்டமாக எப்பயுமே ஒரே ஒன்று யூடியூப்பில் போடுறவங்க அவங்கள மட்டும் அவங்க வீட்டை மட்டும் அதை மட்டும் தான் போடுவாங்க. ஆனால் இந்த பிள்ளை வந்து எப்பயுமே ஒரு கூட்டமாக ஒரு ஃபங்க்ஷனு ஒரு எல்லாமே இது பண்ணி போடுறதுனால இவங்க ஏதோ ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்கிறாங்க. நல்லதை வந்து எப்பயும் பாராட்டி பழகுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கும் ஒரு நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நம்ம பார்க்குறவங்க ஏதோ ப பிடிச்சா பார்க்கணும், இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு இருந்துக்கணும். என்னமோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதனால் அந்த பிள்ளைக்கு வந்து எவ்வளவு வேலை பார்க்கும், அது எவ்வளவு அதில் வந்து இது இருக்குது எல்லாமே வந்து அதோட கஷ்டம் வந்து பெற்றவங்களுக்கு தான் தெரியும். சாதாரணமாக வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க சமைக்கிறதுக்கே வந்து அவ்வளவு வந்து நம்ம ஊரில் வந்து அது அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வேலைக்காரவங்க வச்சுக்கிறோம். ஆனால் அங்கே வந்து அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் யாருக்குமே வேலைக்கெல்லாம் ஆள் கிடைக்காது. நம்மதே பாத்திரம் விளக்கணும், நம்மதே வீடு கூட்டணும், நம்மதே துடைக்கணும், எல்லாமே அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். சும்மா சொல்லிட்டு வேணால் போகலாம். அதை போய் இதில் எவ்வளோ வருமானம் வருது, அதில் எவ்வளோ வருமானம் வருது, இது ஏன் உங்களுக்கு இது பத்தலையா அது பத்தலையா, வருமான கணக்குகள்லாம் நம்ம எதுக்கு அதை போய் கேட்கணும். எவ்வளவோ வந்துட்டு போகுது, அவங்க எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க. அதை நம்ம வந்து அந்த கணக்கு கேட்கணுன்ற அவசியமே இல்லை.
என்னமோ என் மனசுல பட்டதை நான் பேசினேன். அதனால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.